அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட சதா. என்னோட ஜோதிட சதா காணொலி வாயிலாக ஒவ்வொரு மாதமும் நான் வந்து அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட தேதிகள், சந்திராஷ்டம தேதிகள் அப்படிங்கிறத குறித்து நான் பதிவு கொடுத்துக்கிட்டு வர்றேன். என்னோட காணொலியை பார்க்குறவங்க நிறைய நண்பர்கள் வெளி மாநிலம், வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவங்க வந்து எனக்கு ஆறு இலக்க அதிர்ஷ்ட எண்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது வரைக்கும் நான் நான்கு இலக்க அதிர்ஷ்ட எண்கள் தான் கொடுத்து பதிவு போட்டிருக்கிறேன். ஆனால் அவங்க வந்து எங்களுக்கு ஆறு இலக்க எண்கள் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் பெரிய பரிசு தொகையை வெல்வதற்காக நாங்கள் ஒரு முயற்சி செஞ்சு பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்களுடைய விருப்பத்துக்கு இணங்க தான் இந்த பதிவில் வந்து நான் ஆறு இலக்க எண்கள் அப்படிங்கிறது நான் கொடுத்துருக்குறேன். விருப்பம் இல்லாதவங்க இதை பயன்படுத்த வேண்டாம். தயவுசெய்து விருப்பம் இல்லாதவங்க இந்த எண்களை வந்து பயன்படுத்த வேண்டாம். அதே மாதிரி நிறைய நண்பர்கள் பரிசு வாங்கவே முடியலைங்க, நிறைய முயற்சி பண்ணுறேன் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு வேற சொல்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் பிரச்சனை என்னவாக இருக்கும் அப்படின்னு கேட்டால், ஜாதக ரீதியாக யோக தசை தசாபுத்திகள் நடக்காம இருக்கலாம். அதாவது நிறைய சிரமங்களை கொடுக்கக்கூடிய தசை தசாபுத்திகள் நடக்கலாம். கடன்களை ஏற்படுத்தக்கூடிய தசை தசாபுத்திகள் நடக்கலாம். இந்த மாதிரி தசை தசாபுத்திகள் போனால் கண்டிப்பாக விரயம்தான் ஏற்படுமே தவிர பண வரவு அப்படிங்கிறது இருக்காது. சரிங்களா? எப்போவுமே வந்து ஜாதக ரீதியாக நமக்கான பலாபலன்களை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு முயற்சி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதற்கான வாய்ப்பு இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்படி தெரிஞ்சுக்க விரும்புனீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் ஜாதகத்தை வந்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுநூற்றி முப்பத்தி ஒம்பது எழுபத்தி ஒம்பது நூற்றி எழுபத்தி ஒன்பது இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கான பலாபலன்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. சரிங்களா? இது வந்து லாட்டரிக்காக மட்டும் கிடையாதுங்க. உங்களுக்கு அடுத்தடுத்து நிலவரம் எப்படி இருக்கும், எப்படி எந்த வகையில் வந்து பொருளாதாரத்தில் வீழ்ச்சி அடைந்திருக்கின்ற நம்மளுடைய குடும்பத்தை வந்து எப்படி மேம்படுத்தி கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இதற்கு இடைப்பட்ட இருபத்தி நான்கு நாட்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு மூன்று ராசிக்காரவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு ஜாக்பாட் அடிச்சே தீரும் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் அப்படின்னு கேட்டால் கடகம், கன்னி, மகர ராசிக்காரர்கள். கடகம், கன்னி, மகர ராசிக்காரர்களுக்கு இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் இந்த இருபத்தி நான்கு நாட்களுக்குள் ஏதாவது ஒரு வகையில் வந்து இந்த ஜாக்பாட் கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு நான் கணிச்சு கொடுத்துருக்குறேன். சரிங்களா?
அந்த கடகம், கன்னி, மகரம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் ஆறு இலக்க எண்கள் அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் கொடுத்துருக்கிறேன். நண்பர்களே, உங்களுக்கான எண்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக கடகராசி நண்பர்கள். இந்த கடகம் ராசி நண்பர்களுக்கு வந்து ரெண்டு நாலு ஆறு மற்றும் மூணு ஏழு, ரெண்டு நாலு ஆறு மற்றும் மூணு ஏழு இந்த எண்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஐந்து எண்களை வந்து எப்படி ஆறு இலக்க எண்களில் நம்ம சூஸ் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இப்போ நான் சொல்கிறேன், கேட்டுக்கங்க. அதாவது நாற்பத்தி நாலு இருபத்தாறு அறுபத்தி ஏழு அப்படின்னு ஒரு நம்பர் உங்களுக்கு தெரிந்தால் சூஸ் பண்ணிக்கலாம். இரண்டாவதா நாற்பத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு இருபத்தி ஏழு அப்படின்னு சொல்லி நம்பர் தென்பட்டால் சூஸ் பண்ணிக்கலாம். மூன்றாவதாக நாற்பத்தி ஆறு எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ஏழு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நம்பர் தென்பட்டால் சூஸ் பண்ணிக்கலாம். நான்காவதாக நாற்பத்தி எட்டு முப்பத்தி எட்டு முப்பத்தி ரெண்டு அப்படின்னு தென்பட்டால் கண்டிப்பாக நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஐந்தாவது நாற்பத்தி மூணு நாற்பத்தி ஏழு எண்பத்தி நாலு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக சூஸ் பண்ணிக்கலாம். ஆறாவதாக எழுபத்தி நாலு எண்பத்தி நாலு எண்பத்தி ரெண்டு அப்படின்னாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஏழாவதாக இருபத்தி நாலு அறுபத்தி ஏழு முப்பத்தி எட்டு இப்படி இருந்தாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். மறுபடியும் ரிப்பீட் போட்டு கேட்டு பார்த்துக்குங்க. இந்த எண்களை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பூஜ்ஜியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் பொதுவானது, அது எந்த பக்கம் வேணாலும் வரலாம். ஆக இந்த எண்கள் கண்டிப்பாக அதில் இருக்க வேண்டும். இப்போ உதாரணமாக நாற்பத்தி நாலு இருபத்தி ஆறு சைபர் ஏழு வருதுன்னு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுடைய எண் தான் இது. வந்து அருமையான ஒரு வாய்ப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இது வந்து இந்த ஏழு வரிசை அப்படிங்கிறது ஒரு ஃபிக்ஸடாக இருக்கக்கூடியது. இந்த எண்களை வந்து நீங்கள் எப்படி வேணாலும் பயன்படுத்தி பொதுவாக நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதுக்கு அடுத்தாப்புல கன்னிராசி நண்பர்கள். இந்த கன்னிராசி நண்பர்களுக்கு வந்து ஒன்று இரண்டு ஐந்து ஆறு ஒன்பது மற்றும் மூன்று. ஒன்று இரண்டு ஐந்து ஆறு ஒன்பது மற்றும் மூன்று. இந்த ஆறு எண்கள் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய எண்கள். இதை நீங்கள் இப்படியே வருஷகரமாக கூட பயன்படுத்திக்கலாம். நூற்றி இருபத்தஞ்சு அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு அப்படின்னு கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒரு மிகுந்த வாய்ப்பு அப்படிங்கிறது இதுக்கு இருக்குது. அடுத்தது எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு கேட்டால் முப்பத்தி அஞ்சு அறுபத்தொம்போது தொண்ணூற்றி ரெண்டு இப்படியும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். முப்பத்தாறு இருபத்தி ஒம்பது தொண்ணூற்றி ரெண்டு சூஸ் பண்ணிக்கலாம். இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது தொண்ணூறு வருது அப்படின்னாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அறுபத்தி ஒம்பது பதினஞ்சு தொண்ணூற்றி ரெண்டு வருது அப்படின்னா நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அறுபத்தஞ்சு முப்பத்தஞ்சு ஐம்பத்தி ரெண்டாக இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். முப்பத்தஞ்சு இருபத்தி அஞ்சு தொண்ணூறு நாளும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஐம்பத்தி ஆறு தொண்ணூற்றி மூணு இருபத்தி ஒன்று நாளும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கான எண்கள். இந்த ஆறு எண்களை வந்து நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் பயன்படுத்திக்கலாம். ஆக இந்த எண்களை பயன்படுத்துகின்ற பொழுது கண்டிப்பாக உங்களுக்கான ஜாக்பாட் அப்படிங்கிறது இருக்குது. சரிங்களா? இதே எண்களை நாலு வரிசை எண்களாகவும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ உதாரணமாக வந்து தொண்ணூற்றி ஒம்பது தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தொம்போது தொண்ணூற்றி ரெண்டு இப்படியும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பதினஞ்சு தொண்ணூற்றி ரெண்டு முப்பத்தஞ்சு ஐம்பத்தி ரெண்டு இப்படியும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? அடுத்ததாக மகரம் ராசி நண்பர்கள். மகரம் ராசி நண்பர்களுக்கு வந்து நாலு ஏழு எட்டு மூன்று ஐந்து நாலு ஏழு எட்டு மற்றும் மூன்று ஐந்து இந்த எண்களை நீங்கள் பயன்படுத்தி ஆறு இலக்க எண்களாக நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் ஒரு ஜாக்பாட்டை வின் பண்ணலாம். அந்த எண்களை எப்படி பயன்படுத்துறதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். நாற்பத்தி ஏழு முப்பத்தஞ்சு ஐம்பது நாற்பத்தி ஏழு முப்பத்தஞ்சு ஐம்பது அப்படின்னு வந்தால் உங்களுக்குடைய எண்கள் தான், நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக எழுபத்தி நாலு முப்பத்தி அஞ்சு ஐம்பத்தி எட்டு அப்படின்னாலும் உங்கள் எண் தான், நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம்.
முப்பத்தி அஞ்சு எண்பத்தஞ்சு எண்பத்தி மூணு அப்படின்னாலும் உங்கள் எண்ணு தான், சூஸ் பண்ணிக்கலாம். முப்பத்தி எட்டு எழுபத்தி ஏழு எண்பத்தி அஞ்சு அப்படின்னாலும் உங்கள் எண் தான், சூஸ் பண்ணிக்கலாம். முப்பத்தி மூணு நாற்பத்தி ஏழு எழுபத்தி எட்டு அப்படின்னாலும் உங்கள் நம்பர் தான், நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஐம்பத்தி ஏழு எண்பத்தி ஏழு முப்பத்தி நாலு அப்படின்னாலும் உங்கள் நம்பர் தான், நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். முப்பத்தி நாலு எழுபத்தி மூணு ஐம்பத்தி அஞ்சு அப்படின்னாலும் உங்கள் நம்பர் தான், நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஆக இந்த எண்களில் உங்களுக்கான ஒரு ஜாக்பாட் வாய்ப்பு இருக்குது. இதையும் தாண்டி நான்கு வரிசைகளாக இந்த எண்களை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உதாரணமாக முப்பத்தஞ்சு ஐம்பது, முப்பத்தஞ்சு ஐம்பத்தெட்டு, எண்பத்தஞ்சு எண்பத்தி மூணு, எழுபத்தேழு எண்பத்தஞ்சு, எழுபத்தேழு எண்பத்தி ஏழு இப்படியும் நீங்கள் பயன்படுத்திக்கிறலாம். ஆக நான் சொல்கிறது வந்து ஆறு இலக்க எண்களாக பயன்படுத்துகின்ற பொழுது நான் சொன்ன மாதிரி நம்பர் தென்பட்டால் நீங்கள் அதை வாங்கி பயனடையலாம். இது வந்து கடகம் கன்னி மகரம் ராசி நண்பர்களுக்கு வந்து இந்த இருபத்தி நான்கு நாட்களுக்குள் ஒரு ஜாக்பாட் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தியிருக்குங்க நண்பர்கள். கடகம் கன்னி மகர ராசி நண்பர்களே, இந்த எண்களை வந்து நீங்கள் பயன்படுத்தி ஒரு முயற்சி செஞ்சு பாருங்கள். அதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதிகமான முதலீடு லாட்டரியில் பண்ண வேண்டாம். எப்பமாவது ஒரு டைம் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். மிக்க நன்றி.